THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் எல்லா நிகழ்ச்சிகளும் நீங்கள் விரும்புகிற நேரத்தில் பார்க்க முடியும். இன்றைய திரை விமர்சனம் பகுதியில் நம்ம பார்க்க போகின்ற திரைப்படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அகத்தியா. வாங்க பார்க்கலாம். அகத்தியா ஜீவா நடித்த படம். வேல்ஸ் இன்டர்நேஷ்னல்ஸ் மூலமாக ஐசரி கணேஷ் அவர்கள் தயாரித்த படம். பா விஜய் அவர்கள் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி பாடல்கள் எழுதி இயக்கியிருக்கிற படம். யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையமைச்சிருக்கிற படம் அகத்தியா. இந்த படத்தில் வந்து ஜீவா, அர்ஜுன், ராஷி கண்ணா, யோகி பாபு, விடிவி கணேஷு இவங்களோட சேர்ந்து சார்லி, அப்புறம் ரோகிணி, அபிராமி, இப்படி பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. இது ஒரு பேய் சம்பந்தப்பட்ட மாயாஜால படம். பேயை காமிச்ச உடனே பயப்படணுங்கிற அவசியமெல்லாம் கிடையாது, பயப்படக்கூடிய படம் கிடையாது. அதாவது நிறைய இப்போ என்டர்டெயின்மெண்ட்டாக நிறைய விஷயங்களை வச்சுருக்கிறாங்க. என்னென்னாக்கா, ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி வெளியில் வந்தால் அப்படியே பேய் மாதிரி இருக்கும், அதில் பயப்படுற மாதிரி ஆக்ஷன்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சிஸ்டமெல்லாம் இப்போ வந்து விளையாட்டுத்தனமாக பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லா எக்ஸிபிஷன்ஸ்லையும். இதில் எப்படி பண்ணுறாங்கனாக்கா, ஆரம்பத்தில் ஜீவா வந்து ஒரு ஆர்ட் டைரக்டர். அவருக்கு ஒரு படத்துக்கு ஆர்ட் டைரக்டராக புக் ஆகுறாரு. புக் ஆகிறவர் என்ன பண்ணுறாரு, பாண்டிச்சேரியில் ஃபாரினர்ஸ் கட்டி வச்சிருந்த ஒரு பழைய பில்டிங்கை அழகாக சி சிறப்பாக செ அவர் செலவுலேயே ரெடி பண்ணுறாரு. ரெடி பண்ணிட்டா அதுக்கப்புறம் பார்த்தா கேன்சல் ஆகி போகிறது ஷூட்டிங். அப்போ ரெடி பண்ணது மூணு லட்ச ரூபா செலவு பண்ணி நம்ம ரெடி பண்ணோமே, வேஸ்ட் வேஸ்ட்டாக போச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும்போது இந்த மாதிரி இதை ஒரு பேய் வீடாக ஆக்கி இதை பிஸ்னஸ் ஆக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாரு. அப்படி பண்ணும்போது அந்த பேய் வீட்டுக்குள்ளே இவங்க வச்ச பேய் இல்லாமல் உண்மையிலேயே ரெண்டு மூணு பேய் உள்ளே இருக்குது, இருந்து வரவங்களும் மிரட்டும். இது பெரிய விஷயமாகி போகுது. இது எது எப்படி இந்த பேய் உள்ளே வந்துச்சு அப்படின்னும் போது அது ஒரு ஃப்ளாஷ்பேக் ஆரம்பிக்கிறாங்க. அந்த வெள்ளைக்காரன் இருக்கார் இல்லையா, அவனுடைய ஆவி அந்த வீட்டுக்கு அடியில் அதை பாதாளத்தில் இருக்குது. எப்படி இருக்குதுனாக்கா, அவன் வந்து வெள்ளைக்காரன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் நடந்த சம்பவமாக இதை காட்டுவாங்க. அர்ஜுன் வந்து சித்த வைத்தியம் பண்ணுறவர். வெள்ளைக்காரனுடைய தங்கச்சி கால் கை விளங்காமல் இருப்பாப்புல, அவங்கள அவர் காப்பாற்றுவார். காப்பாற்றுனதுக்கப்புறம் அவர் கண்டுபிடிச்ச அந்த புத்துநோய்க்கான மருந்து, அதுக்கான ஃபார்முலா ஃபுல்லாக எல்லாத்தையும் ரெடி பண்ணி முடித்ததுக்கப்புறம் அந்த வெள்ளைக்காரன் என்ன பண்ணுறான், அர்ஜுனை க்ளோஸ் பண்ணிட்டு அந்த ஃபார்முலா ஃபுல்லாக அவன் எடுத்துக்கிட்டு அவன் அதை கண்டுபிடிச்ச மாதிரி வெளியில் ஒரு பப்ளிசிட்டியை உருவாக்குறான். அப்படி உருவாக்கும்போது வெளியில் இருக்கவங்களை எதிர்ப்பு வரும்போது இவன் என்ன பண்ணுறான், ஓடி போயிட்டு அந்த ஃபார்முலா எல்லாத்தையும் கையில் வச்சுக்கிட்டு ஒரு அவன் பாதாளத்தில் ஒரு பள்ளம் தோண்டி அங்கே ஒரு சவப்பெட்டி வச்சு அது உள்ளே உட்காந்துக்கிட்டு மூடிக்கிறான்.
இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் காலங்கள் கடந்து போச்சு. அவங்க உள்ளே செத்து போயிட்டோம். இவங்க அதே பில்டிங்கை தான் மேலே இருக்கிற இடத்த இப்போ அப்புறம் ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அப்படி உருவாக்கின இந்த படத்தில் பயங்கரமாக பேய் இருக்குதுன்னும், பேய் இருக்கிறத காட்டுறதுக்காக மாயாஜாலங்கள்னும், இதில் வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்து எல்லாரையுமே சந்தோஷப்படுத்துகிற மாதிரியே தான் படத்தை பண்ணியிருக்காங்களே ஒழிய யாருமே வந்து இங்கே குறைகளாக பண்ணலை. படத்தை அருமையாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் படமாக பா விஜய் அவர்கள் எடுத்து கொடுத்துருக்கிறாரு. குழந்தைகளோட எல்லோருமே போய் தேட்டரில் பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் இந்த அகத்தியா. இது ஒரு பேய் படம்னோ இல்லை ஒரு சீரியஸான படமெல்லாம் நினைக்க வேணாம். குழந்தைங்களோட குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு படமாக தான் உருவாக்கியிருக்கிறாங்க. எல்லோரும் போய் பார்க்கலாம். ஜாலியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு சிறப்பான ஒரு திரைப்படத்தை பா விஜய் அவர்கள் உருவாக்கி தமிழக மக்களுக்கு பரிசாக கொடுத்துருக்கிறாரு. இந்த படத்தை எல்லாரும் போய் தேட்டரில் பாருங்கள். அப்போ தான் இந்த படத்தை பற்றின உண்மையான விஷயம் என்னங்கிறது உங்களுக்கும் தெரியும். படம் சிறப்பாக வந்திருக்கிறது. அனைவருக்கும் நன்றி.